வணக்கம் பே ஸ்ரீ குபேரன் டிவிருக்கு லட்சுமி வணக்கம் இப்ப நம்ம பார்க்க போறது வார ராசி பலன் ஆறாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போறோம் சோ எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிகராசி நீங்க ரிச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்கறது மகர ராசிக்கான படங்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் முதல்ல வரது புது படங்கள் அதுக்கப்புறம் வரது தசா புத்தி பழங்கள் உங்களுக்கு என்ன புத்தி அந்தரங்கள் வருதோ அதை அதை மிங்கிள் பண்ணி பார்க்க முடியும் பர்ஃபெக்ட்டாக இருக்கும் வீடியோட என்ன டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் கனிராசி ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன் ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளில் இருக்காங்க அதுவும் கேதுவுடைய ஸ்தாரத்தில் இருக்கும்போது தாய தாயார் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கும் நில சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப அவசியம் ஏன்னா புதன் கேதுவுடைய ஸ்தாரத்தில் போகிறது அதனால் சின்ன பிரச்சனைகள் தாயரோட உடனும் சம்பந்தமான விஷயங்களோ ஸோ அது கொஞ்சம் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் இரண்டு மற்றும் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியான சுக்கரன் வந்து ஆறில் இருக்கும்போது வேலை வேலை சம்மந்தமான விஷயம் நிறைய அலைச்சலும் கொஞ்சம் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் மூன்று எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து பதினெட்டு திடீர் விபரீத ராஜ்ய அள்ளி தரதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது இதில் வந்து என்ன ஒரு பியூட்டின்னா அது வக்கரமாக இருக்கலாம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் விளையாட்டுபடியும் நல்ல விஷயங்களே கண்டிப்பாக கொடுத்துரும் அதுவும் வேலை விஷயங்கள் வந்து திடீர் மாற்றணும் திடீர் ஒரு பெரிய லெவலில் வந்து ஒரு பெரிய போஸ்டினில் போய் மாதிரி ஃபீல்டில் தான் கண்டிப்பாக கொடுத்துருங்க ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் வேலை மாற்றங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது நான்கு ஏழாம் அதிபதியான குரு ஸோ நான்கு ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் போகும்போது நிறைய பிரயாணம் அதுவும் சந்திரனுடைய சாதத்தில் வந்து லாபங்கள் இருந்தாலும் வந்து கொஞ்சம் பிரயாணங்கள் அதிகமாக போகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதன் வியாழன் வந்து சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி ஆறில் இருக்குது ஸோ ஐந்தாம் அதிபதி இருந்து அது குருடைய சாரத்தில் போகும்போது நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்களெலாம் வருதுக்கான வாய்ப்பாக இருக்குது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் குழந்தைகள் வந்து வெளிநாடு வெளி ஊர் பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான் ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதியான குரு வந்து ஒன்பதில் இருக்கும்போது அதுவும் சந்திரடைய சாதமும் நல்ல விஷயங்கள் நல்ல சந்தோஷம் கூதுகுலாக இருக்கும் திங்கள் செவ்வாயில் மட்டும் சின்னதாக ஒரு மனஸ்ட்ரெஸ் இருக்கும் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாடுங்க எட்டாம் அதிபதி நான் பதினொன்றில் உங்களுக்கு விபரீத ராஜாவங்களை அள்ளி தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் இருக்குது ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் ஒன்பதாம் அதிபதியான சுக்கரன் ஒன்பதாம் அதிபதி சுக்கரன் ஆறில் இருக்கும்போது வெளிநாடு வேலை வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் ஆக்கப்பூர்வமாக இருக்கிறது வெளியூர் வெளி மாநிலங்கள் இங்கே ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருந்திங்கன்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதியான புதன் வந்து நான்கில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் கடன் வகரமான ஃபீலே கொஞ்சம் நிறைய ஏற்படுத்தும் கொஞ்சம் மன சில இருக்கிறதான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஒரணாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து திங்கள் செவ்வாயில் வந்து ஒரு எட்டில் போகும்போது கொஞ்சம் செவ்வாய் புதனில் வந்து எட்டில் போகும்போது சந்திராசிரம பிரிவில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும் மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் பதினொன்றில் வந்து செவ்வாய் நீச்சமாக இருக்கும்போது மூத்த சகோதரர்கள் நண்பர்கள் விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் ஸோ இதுவரை பார்த்தது புது பலங்கள் இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி படங்கள் கண்ணி லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி சூரியன் நான்கில் இருந்து அது வந்து உங்களுக்கு சுக்ருடைய சாரத்தில் பொழுது வேலை விஷயங்களில் வந்து கொஞ்சம் அலைச்சர்கள் நிறைய பயணங்கள் மேற்கொள்வதுக்கான வாய்ப்புகள் மாநிலம் விட்டு மாநிலம் கண்ட்ரி விட்டு கண்ட்ரி இந்த மாதிரி டிராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புலையும் நிறைய ஏற்படுத்தும் ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பு தான் ஸோ அது நல்லாயிருக்கும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேஜராக வந்து பார்க்கும்போது தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களும் உடல்நலம் சம்பந்தமான விஷயம் அப்பாடை உடம்பு சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தாலும் ஸோ கொஞ்சம் உடம்பு படுத்துறது மாதிரியான விஷயங்கள் இருக்கும் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் தேவறதுக்கான அப்பெல்லாம் இருக்குது ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கன்னி லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரங்கள் பார்த்தா சந்திரன் பதினொன்றிலிருந்து இருந்து நல்ல ஒரு சிறப்பான பழங்களை எல்லாம் கண்டிப்பாக கொடுத்துருங்க ஸோ அது வந்து கண்டிப்பாக அந்த ஒரு செவ்வாய் புதனில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும் மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்குங்க கன்னி லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்திரங்கள் ஸோ ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஏழில் இருக்கும்போது கணவன் மனை உறவு ஸோ கணவன் மனைவியில் சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ்லாம் இருந்தாலும் க்ளியர் ஆகி ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும் கொஞ்சம் ட்ராவல் அதிகமாக போவீங்க ஸோ ஊர் ஒரு ஊர் அவங்க ஒரு ஊர்னு சொல்லி ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய ஏற்படுத்தும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சிறப்பு தான் ஸோ மற்றபடி வந்து கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தேசாபத்தி அந்தவங்க நடக்கணும் செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்று சிறப்பான படங்கள் விபரீத ராஜவங்களை தரதுக்கான ஆகலாம் ரொம்ப இருக்குங்க கன்னி லக்னமாக இருந்து குரு தேசாபுத்தினு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நான்கு ஏழாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து ஒன்பதில் வக்கரமாக இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள்லாம் இருந்தாலும் கொஞ்சம் வந்து ஒரு திங்கள் மன மனசலனங்கள் இருக்கும் ஸோ அதனால் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க மற்றபடி வந்து ஒன்று பெரிய ஒன்று ப்ராப்ளம் கிடையாது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கன்னி லக்னமாக இருந்து சனி தேசாபதியும் சனி வந்து பார்த்திங்கன்னா ஆறிலிருந்து அவர் வந்து உங்களுக்கு வந்து இப்போ குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலை நல்ல ஏற்றுக்கு நல்ல லாபங்களாக இருக்கும் நிறைய பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது ஸோ அதனால் ரொம்ப சிறப்பு தான் கண்ணி லக்னமாக இருந்து புதன் தேசாவதும் புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கிலிருந்து கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் நிலபுலங்கள் வழக்குகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அம்மா அம்மா சார்ந்த அம்மா கொஞ்சம் கொஞ்சம் உடல்நிலை குறைவோ ஸோ அம்மாக்கிட்ட கொஞ்சம் தர்க்கம் பண்ணுற மாதிரி விஷயங்களாக இருக்கலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க கணி லக்னமாக இருந்து கேது தேசாவது கேது வந்து சூரியசாக இருக்கும்போது நாளில் இருக்கும்போது தாயார் தாயார் சம்பந்தமான விஷயங்கள் எலும்பு சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் வரதுக்கான ஆகலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா சம்பந்தமான விஷயங்களும் சின்னதாக ஒரு ட்ரீட்மெண்ட் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க கன்னி லக்னமாக இருந்து சுக்கர தேசாபதி சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதி இரண்டு ஒன்பதாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஆரியில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் நிறைய பிரயணங்கள் பயணங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான ஆய்வெலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும்னா ஒரு பிரார்த்தனை மனதார இரணை பிராத்தனை கண்டிப்பாக எடுத்தால் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாகுது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது இப்போ நடைமுறையில் கோச்சாரத்தில் வந்து சனி ராகு இணைவு வரப்போகுதுங்க ஸோ அதுவும் வந்து மீனராசியில் வரப்போகுது ஸோ மீனராசியில் வரும்போது பார்த்தா சனி ராகு வந்து ஒன்றோடு ஒன்று கிராஸ் ஆகும் அந்த மூமெண்ட் ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி வந்து பட் இதோட எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி தேதியிலேருந்தே தெரிய ஆரம்பிச்சிரும் ஸோ இருபத்தஞ்சிலேருந்து பார்த்து ஏப்ரல் மாதம் முழுவதுமாக வந்து அந்த சனி ராகுடைய அந்த ஒரு இணைவு இருக்குது ஸோ அதில் என்ன நடக்கும் அப்படின்னும்போது கடல் கடல் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதில் வந்து ரொம்ப எமோஷனான ஒரு விஷயங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பாங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா கடல் பகுதி கொஞ்சம் பிரச்சனைக்குரிய பகுதியாக மாறுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா குரு சம்மந்தப்பட ஸோ சனி ராகு குரு அப்படி சம்மந்தப்படும் போது குழந்தைகள் கல்வி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு குழந்தைகளை இது வந்து அஃபெக்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களையும் நிறைய ஏற்படுத்தும் ஸோ அது மட்டும் இல்லாமல் வருமானம் வருமானம்ன்னும் போது பொருளாதாரம் வந்து கொஞ்சம் டிசாஸ்ட்ராகி கீழே போகிறதுக்கான வாய்ப்பையும் நிறைய ஏற்படுத்தும் இந்த ஒரு ஒரு மாதத்துல அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வெளிநாடு தொடர்பான விஷயங்கள் டோட்டலாக வந்து கொஞ்சம் காண்றவர்ஸி தொழில் ரீதியான விஷயங்கள் முடக்கப்படின்ற அபாயங்கள் நிறைய இருக்குதுங்க ஸோ அதனால் வந்து கொஞ்சம் செலவினங்கள் அதிகமாகிற மாதிரி ஃபீலிங் நிறைய ஏற்படுத்தும் ஏன்னா வந்து இது காலப்புருஷனுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடம்ன்றனால கொஞ்சம் விரயங்களையும் நிறைய கொஞ்சம் சின்ன அழிவுகளையும் ஏற்படுத்தும் அதுவும் கடல் சார்ந்த விஷயங்கள் நிறைய இது பண்ணும் அது மட்டும் இல்லாமல் குரு வந்து இப்போ செவ்வாயுடைய சாரத்தில் போகும்போது அது வந்து நமக்கு வந்து ஒரு குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வந்து இந்த ரத்த சம்பந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பை கொண்டு கொண்டு வந்துடும் ஏன்னா வந்து குருன்றதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கும் போது இருந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளையும் நிறைய ஏற்படுத்தும் அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் குழந்தைகள் இதில் வந்து மேஜராக பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் தொழில் ரீதியான விஷயங்கள் முடக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல் இது வந்து யாரெல்லாம் பாதிக்கும் ஸோ மேஜராக வந்து இதை பாதிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உலகம் முழுவதுமே இது ஒரு சின்ன ஒரு சலசலப்புகளை அந்த ஒரு ஒரு மாதம் ஏப்ரல் முழுவதும் இருந்தாலும் இது யாரை வந்து நம்ம நமக்கு யாருக்கு பாதிக்கணும் போது யாரெல்லாம் சனி தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்கு பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும் அதுவும் அந்த ஏப்ரல் ஏப்ரல் மாதத்தில் வரணும் சந்தே சனி புத்தி அந்தரங்கள் இருக்குன்னா அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாகணும் மாதிரி ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கிறப்படும் இந்த பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது மாதிரி குரு தசா புத்தி அந்தரம் நடக்கணும் கண்டிப்பாக வந்து இது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும் இதில் வந்து என்ன ஒரு பேத்தட்டிக்கான விஷயம்னா இதில் வந்து குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்கிறது தான் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் ஸோ அதனால் குழந்தைகள் சம்பந்தமான குழந்தைங்களை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும் ஓகேங்களா ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப பொருளாதாரம் பொருளாதாரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ராஸ்டிக்காக வந்து ரொம்ப ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கு குருமார்கள் நிறைய குருமார்கள் பார்த்திங்கன்னா அந்த சாமியார் வேஷம் போட்டுட்ருக்குவேன் சாமியார் இருக்கிறவங்களாம் வந்து டமாலி வெளியில் வந்து வெடிச்சு அவங்க மேலே கேஸ் போடுறது துள்ள தூக்கி வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் நிறைய சாமியார் மேலே கேஸ் போயிட்டுருக்கு அது ஒரு விஷயம் இல்லை எந்த சாமியார் மாட்ட போகிறாருங்கிறத வந்து நம்ம வந்து பார்ப்போம் அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சென்சேஷனல் ஒரு சாமியார் கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிற மாதிரி விஷயம் அவர் உள்ளத்துக்கு போகிறதெல்லாம் வந்து நம்ம பார்க்கறதுக்கான சூழ்நிலைகளை கண்டிப்பாக இருக்கிறது ஆனால் அது ஒரு ஒரு மாதம் தான் இருப்போம் சொல்ல முடியாது பட் உள்ளே போவாங்க உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து ஏன்னா வந்து இது வந்து ம சம்பந்தமே என்ன செவ்வாயுடைய சம்மந்தப்படும் போதே ரத்தம் சம்பந்தமான விஷயங்கள் டிசீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இது வந்து ராகு சனின்னாலே வந்து பார்த்திங்கன்னா அது கர்மா கர்மா பேஸ் பண்ணி வரும்போது கொஞ்சம் பிரச்சனைகளை நிறைய கொடுத்துரும் அது வந்து சனி வந்து உங்களுக்கு வந்து எந்தெந்த பார்வையில் கொடுக்கணும் போது பொருளாதாரத்தை வந்து டோட்டலாக அஃபெக்ட் பண்ணுறது மாதிரி சேர்ந்து அதை அஃபெக்ட் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும் அது மட்டுமல்லாமல் ராகுங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக வரும் கொஞ்சம் வீக்கங்கள் அதிகமாக வரது அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் ஓகேங்களா சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசீஸ் வரும்போது அவங்களுடைய வீக்கம் வந்து அதுக்கப்புறம் ரிலீஃப் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக ஒரு மாதிரி ஃபீல் எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதனால கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் ஓகேங்களா சரி ஏற்கனவே வந்து நிறைய பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு வந்தாலும் இந்த காலகட்டங்களில் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும் அந்த ஏப்ரல் மாதம் ஸோ இது வந்து மார்ச் இருபது இருபத்தஞ்சி தேதியிலேருந்தே நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும் பட் ஏப்ரல் வந்து கொஞ்சம் சிவியராக பாதிக்கும் ஏப்ரலுக்கு அப்புறம் எல்லாமே க்ளியர் ஆகிடுங்கிறது தான் உண்மையான விஷயம் அதுவரை நம்ம வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறதா உண்மையான விஷயம் ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகுக்கு இது பேச்சே ஆகிடும் பேச்சியாக இந்த பக்கம் வந்து சனி அந்த பக்கம் போயிடும் ஸோ இது ரெண்டும் கிராஸ் ஆகிற அந்த லிமிட் பயங்கரமான ஒரு எமோஷன் பட் இதோடைய பாதிப்பு கண்டிப்பாக அடுத்த ஒரு மூன்று மாதங்களுக்கு இருக்கும் அதாவது உங்களுக்கு அந்த ஏப்ரலில் இருக்கிற பாதிப்பு வந்து ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு மே ஜூன் வரை வந்து அந்த பாதிப்பு வந்து ஷேக் இருக்கும் அதோட எவ்வளோ லைஃப் வந்துடும் அவ்வளோதான் ஓகேங்களா ஸோ அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்தோம் ஸோ நல்லதே நடக்கும் நம்ம வந்து இப்போலேருந்தே வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு உங்களேருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயண் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்